தனுசு ராசி நண்பர்கள், வரக்கூடிய இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில், அதாவது வரக்கூடிய அமாவாசைக்கு பிறகு வெற்றியை நோக்கி பிரயாணிக்கக்கூடிய சில முக்கியமான ராசிகளில் இந்த தனுசு ராசியும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். ஒரு சூரிய கிரகணம் ஏற்பட்டுச்சு அப்படின்னாவோ அல்லது ஏதாவது ஒரு கிரகணங்கள் ஏற்பட்டுச்சு அப்படின்னாவோ அதற்கு பிறகு வந்து சிலருடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ஒரு கிரகம் வந்து சூடாக ஒரு இடத்துல சுற்றிட்டே இருக்குது, அந்த இடத்துல மீது ஒரு நிழல் படுது, அப்போ அதுக்கு ஒரு ஓய்வு பெற்று மறுபடியும் அது வந்து ஒரு ரிலாக்ஸாக ஒரு அதோட வேலையை பார்க்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அது உங்களுக்கு ஒரு சிலருக்கு நல்லதாக அமையும், ஒரு சிலருக்கு கொஞ்சம் ஒரு பதட்டத்தோடு இருக்கும். இந்த தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த முக்கியமான வீடியோ அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் 21க்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அந்த மாற்றங்கள் எதை நோக்கி பிரயாணிக்குது? உடல் ஆரோக்கியத்தை நோக்கியா, அல்லது செல்வத்தை நோக்கியா, அல்லது உங்களுடைய குடும்ப உறவுகளை நோக்கியா, அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை நோக்கியா, அல்லது குடும்பஸ்தானத்தை நோக்கியா, அல்லது பிள்ளைகளினுடைய கல்வி ஸ்தானத்தை நோக்கியா, அல்லது பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தை நோக்கியா, அல்லது பெற்றோர்களுடைய ஆரோக்கியத்தை நோக்கியா அப்படிங்கிறதா இந்த வீடியோவே. நிறைய பேர் சில சந்தேகங்கள் கேட்குறீங்க. சார் இந்த ஜாதகத்தை வந்து செக் பண்ணி சொல்லுங்கள் அப்படின்னு கமெண்ட்லேயே போட்டுட்ருக்கீங்க. கீழே ஃபோன் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்லேயே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா போதுமானது. அதே மாதிரி மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையானது எல்லாமே வந்து எங்களே சொல்லிடுவாங்க. பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர் உங்ககிட்ட வச்சுருந்தீங்க அப்படின்னாவே போதுமானது. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே எல்லாம் போட்டுட்ருக்கீங்க. கமெண்டில் உங்களோட சந்தேகங்களை கேட்கலாம். அது அடுத்தடுத்த வீடியோக்களை நாங்கள் வந்து கிளியர் பண்ணி கொடுத்துருவோம். வேறு எந்த ஒரு சந்தேகமாக இருந்தாலும் ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக சொல்லிடுவாங்க. சரி, இந்த ராசியினரை பொறுத்த வரைக்கும், இந்த தனுசு ராசினரை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு ராசினர் முருகனுடைய அவதாரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இவர்கள் குடும்பத்திற்காகவே வாழக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மருத்துவ ரீதியான செலவுகளில் அதிகமாக ஈடுபட்டு இருக்கிற ராசிகள் இந்த தனுசு ராசியும் ஒன்று. கடந்த சில வருடங்களில் ஒரு 3 வருட காலம்லாம் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு வருட காலம் வாழ்க்கையை நினச்சி பயந்துட்டு இருந்திருப்பீங்க. அதனால் சில சங்கடமான இடங்கள்லாம் வந்து மாட்டியிருப்பீங்க. இந்த 3 வருட காலங்களில் தேவையில்லாத உறவுகளில் நீங்கள் வந்து மாட்டி அதனால் பிரச்சனையை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர்னால ஏதோ ஒரு பேர் கேட்டுறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு முன்னாடி நடந்திருக்கும். திருமண வாழ்க்கையில் புதுசாக ஈடுபட்டிருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா திருமண வாழ்க்கையிலேருந்து வெளியே விலகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வேற ஒருவரோட திருமணம் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சில மாற்றங்கள் வந்து உங்களோட லைஃப்பில் நடந்துருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு குழந்தை வரமில்லாதவர்கள் குழந்தை பிறந்திருக்கும். வீடு கட்டாமல் இருக்கீங்க வீடு வாங்கியிருப்பீங்க. நிலபலம் வாங்காமல் இருக்கீங்க நிலம் வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்காமல் இருக்கீங்க வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க. எல்லாமே கடனில் தான் இருந்தாலும் அது வந்து உங்கள் கை கிடைக்கிறது அந்த டைம் தானே. இப்போ வீடு கட்டுற யோகம் இருந்தால் தான் வீடு கட்ட முடியும். கையில் காசே இல்லைனாலும் கடன் வாங்கியே கட்டி முடியும். வீடு கட்டுற யோகம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் கையில் காசே வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் கட்டுறது வந்து பெரிய விஷயமா தான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வண்டி வாகனம் அமையறதுக்கான காலகட்டம், வீடு அமையறதுக்கான காலகட்டம், புது இடங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான காலகட்டம் வந்து முன்னாடி இருந்திருப்பீங்க. இந்த ராசிக்காரர்களுக்கு குழந்தை வரணும் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். இதில் என்ன ஒரு ஹைலைட் அப்படின்னா, நன்மைகள் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் உங்களுக்கு அதீத செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியான செலவுகளை தான் ஈடுபட்டிருப்பீங்க. மருத்துவ ரீதியான பெற்றோரோட உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும் அல்லது உங்களுடைய உடலோட ஆரோக்கியமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தினால நீங்கள் வந்து அதீதமாக செலவு பண்ணுறதுக்கான காரணகட்டமாக இருந்திருக்கும்.
ஒரு எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய வருவாயிலிருந்து போன வருடம் நீங்கள் சம்பாதித்த வருவாயிலிருந்து கிட்டத்தட்ட 3ல் 1 பங்கு நீங்கள் வந்து மருத்துவ செலவு பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 நாட்களாவது நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பீங்க. இது வந்து தனுசு ராசியினுடைய விதியின்படி முன்னாடி நடந்த ஒரு விஷயம். இது உண்மையா அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உண்மையா அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. தனுசு ராசினர் எவ்வளோ அப்படி பட்டாலும் மனதளவில் அவங்களுக்கு பண்ணுறமே அப்படின்னு நீங்கள் வந்து ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. பெற்றோர்களுக்காக இருக்கட்டும், கணவன் மனைவிக்காக இருக்கட்டும், குழந்தைகளுக்காக இருக்கட்டும், யாருக்கோ ஒருத்தர் நீங்கள் வந்து பண்ணியிருப்பீங்க. உங்களுக்காகவே நீங்கள் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டால் டவுட்டு தான். ஆனால் நீங்கள் வந்து யாருக்காகவாது நீங்கள் வந்து ஃபேமிலிக்காகவாது பண்ணியிருப்பீங்க. இருந்தாலும் அது வந்து ஒரு டைம் கூட மனம் தளராமல் நீங்கள் வந்து எல்லாமே பண்ணியிருப்பீங்க. குழந்தைகளுடைய நலனுக்காகவே நீங்கள் வந்து மனம் திறந்து எல்லாமே வந்து செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ராசி இந்த தனுசு ராசி. தனுசு ராசி கல்வியில் ஓரளவுக்கு மேன்மை தான். நீங்கள் படிக்கும் போதுலேருந்தே உங்களுக்கு வந்து கல்வியில் மேன்மை தான். இருந்தாலும் படிப்புக்கு தகுந்த வேலைக்கு போனவங்க தனுசு ராசியில் 60% பேர் தான். படித்த வேலைக்கு படித்த துறைக்கு தகுந்த மாதிரி வேலைக்கு போனவங்க ஒரு 60% பேர் தான். இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு கல்வியில் மேன்மை இருந்தாலும் தொழிலில் ஓரளவுக்கு வளர்ச்சிகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். தொழிலுக்கு கல்விக்கு ஏற்ற மாதிரி தொழிலுக்கு போனீங்களா அப்படின்னு தெரியாது. ஆனால் எந்த தொழிலுக்கு போனீங்களோ அதில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து ஏறிட்டே தான் இருப்பீங்க. சில காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த தனுசு ராசிக்கு அதிகம். நிறைய பேர் மேலே காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ நீங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதிலிருந்து இல்லை நீங்கள் அதற்கு மேலே வேலைக்கு போகிறதுலேருந்து இந்த மாதிரி நிறைய இடங்களில் காதல் வயப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நன்மை செய்வதற்காகவே பிறந்தவர்கள் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லலாம். குடும்ப ரீதியான விஷயங்களும் சரி, நட்போட்டாரங்களுக்கும் சரி, உங்களுடைய சரௌண்டில் இருக்கக்கூடியவங்களுக்கும் சரி, சில நன்மைகள் செய்யணும் அப்படிங்கிறதாகவே நீங்கள் வந்து பிறந்தவர்கள். பெரிய விஷயத்துக்காக அழட்டிக்க மாட்டீங்க. இது என்ன பெரிய விஷயம் பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து துணிஞ்சு செயல்படக்கூடிய ஒரு ராசி. குழந்தை மனம் கொண்ட ராசி. இந்த ராசினர் வந்து ரொம்ப அதிகமாக ஏதாவது பேசினா அழுதுருவாங்க. இதை பற்றி பேசணும் அப்படின்னா டென்ஷன் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு குழந்தை மனம் கொண்ட ஒரு ராசி. இந்த ராசியினருடைய அன்றாட வாழ்க்கையில் அவங்களுக்கு எது தேவை அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கு முக்கியமான தேவை ஃபேமிலி அப்படின்னு வருவாங்க. ஒரு சில டைமில் அந்த ஃபேமிலியை அவங்களுக்கு வந்து ஆப்போசிட்டாக அமைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகம். இவங்க எதை நோக்கி பிரயாணம் பண்ணுறாங்களோ அதை ஆப்போசிட்டாக திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இவங்க வந்து இப்போ ஒரு 60-70 வயசில் இருக்காங்க அப்படின்னா சின்ன வயசுல வந்து ஃபுல்லாக குழந்தைகளுக்காகவே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இப்போ குழந்தைகளே எங்களுக்கு ஆப்போசிட்டாக திரும்பியிருப்பாங்க. கணவனுக்காக ஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, கணவனே ஆப்போசிட்டாக திரும்பியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சில காலகட்டங்களில் அவங்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து அவங்களுடைய உறவுகள் திரும்புவதற்கான காலகட்டம் அதிகம். இந்த செப்டம்பர் 21க்கு பிறகு அமாவாசை, மகாலய அமாவாசைக்கு பிறகு, மகாலய அமாவாசைன்னு சொல்லலாம், சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இதற்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் பட்ட கஷ்டத்திற்கான தீர்வுகள் ஏற்படும். உடனே ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கிரகங்கள் சூரிய கிரகம் ஏற்பட்டு அதிலிருந்து சிறிது நாட்கள் ஏற்பட்டு அதற்கு பிறகுதான் வந்து கிரக அமைப்புகள் ஒவ்வொரு இடத்துல வந்து அப்படியே செட்டில் ஆகும். அந்த கிரக அமைப்புகள் செட்டில் ஆகும் போது தான் உங்களுக்கு விடிவு காலம் அப்படிங்கிறது ஒன்று உருவாக்கி கொடுக்கும். அந்த விடிவு காலம் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கி கொடுப்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமையும்.
சார், மற்ற ராசிகள் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த ராசி நீங்கள் கம்பேர் கூட பண்ண முடியாது மற்ற ராசினரோட. ஏன்னா எல்லாத்துலேருந்து டிஃப்ரெண்ட்டாக இருப்பாங்க. முருகரினுடைய ஆசி பெற்ற ராசி ஒரு பக்கம், முருகரே இந்த ராசிக்கு நேரடியாக உதவக்கூடிய ஒரு விஷயம் ஒரு பக்கம், குலதெய்வத்தினுடைய அருள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ராசிகள் இது ஒன்று. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாக உடல் உபாதைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். மருத்துவ ரீதியான செலவுகள் போன வருஷம்லாம் இருந்தது அதிகம் தான். இப்போவுமே உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நிறைய செஞ்சுட்டே தான் இருக்கும். கரெக்டாக கழுத்துலேருந்து இடுப்பு வரை உங்களுக்கு வந்து அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மாதவிடாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி கருத்தரிக்கக்கூடிய விஷயங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு இருக்கிறதான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட விஷயங்களோ அல்லது கிட்னி சம்மந்தப்பட்ட விஷயங்களோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வந்து இடுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களோ உங்களுக்கு வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு இது அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது. தலைக்கும் காலுக்கு மட்டும் பிரச்சனையாக இருக்கும். சரி, என்னன்னே தெரியல சார், டாக்டர்கிட்ட போனால் அவன் எல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, எந்த பிரச்சனையுமே இல்லை, நீங்கள் கிளம்புங்கப்பா அப்படின்னு திட்டி அனுப்புகிறாங்க. ஆனால் என்னென்னா அது ஒரு மாதிரியாகவே இருக்குது சார், அது என்னன்னு தெரியல சார் அப்படின்னு இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய விஷயம் என்னன்னே தெரியாது, ஆனால் மனசு வந்து ஒரு பதட்டமாகவும் ஒரு மாதிரியாகவே இருக்குது சார் அது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்வீங்க. இதற்கு மேலே அந்த பிரச்சனையே இருக்காது. உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளும் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், மன மகிழ்ச்சியாக உடல் ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டங்கள் அமையுதுங்க. இந்த தனுசு ராசிக்கு குறிப்பிட்ட காலகட்டங்களில் ஆன்சைட்டி டிசார்னு சொல்லுவாங்க. ஒரு அமைதியாகவே இருப்பீங்க, தேவையில்லாமல் டென்ஷன் ஆகும், சண்டை அது மாதிரி பண்ணிப்பீங்க. போய் மற்றவங்கிட்ட பேசினா தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது, வேலைக்கு போனால் தான் ரிலாக்ஸாக இருக்குது, ஏதாவது ஒரு நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருந்தால் தான் ரிலாக்ஸாக இருக்குது அப்படின்னு அங்கிட்டு போய் ரிலாக்ஸாக இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களை லைஃப்பில் நடந்துட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸேஷன் நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி டைமில் தான் உங்களுக்கு வந்து மனசு வந்து ஓரளவுக்கு ரிலாக்ஸாகவே இருக்கும். மனிதர்களோடு நீங்கள் எப்போ இணைந்து செயல்படுறீங்களோ அப்போ தான் உங்களோட மனசு வந்து ரிலாக்ஸாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பவர் இருக்குது. இந்த தனுசு ராசினர் அவங்களுக்கு அவங்களே செட் ஆகிறாங்களா அப்படின்னு பார்த்தா இவங்க தொட்டு கொடுக்குற எல்லா விஷயமும் தொடங்கும் மற்றவங்களுக்கு. ஆனால் இவங்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது டிலே ஆகியோ அல்லது அவங்களுக்கு கொஞ்சம் ஆப்போசிட்டாக திரும்பியோ அதுக்கப்புறமேட்டு தான் அவங்க வந்து செட் ஆவாங்க. ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறாங்க, ஃபஸ்ட்டு எங்களுக்கு செட்டே ஆகாது, அப்புறம் அப்படியே இவங்க பழகிடுவாங்க, அந்த அதோட அப்படியே இணைஞ்சிருவாங்க, அதோட அப்படியே செட்டில் ஆகி அப்படியே மேலே வந்துடுவாங்க. ஒரு திருமண வாழ்க்கை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் செட் ஆகாது, அப்படியே அவங்களோட இணைஞ்சு அப்படியே மேலே செயல்பட்டு அவங்க தான் உயிருங்கிற அளவுக்கு ஆயிடுவாங்க. காதல் வாழ்க்கை ஃபஸ்ட்டு செட் ஆகாது, அப்படியே உள்ளே போய் இணைஞ்சு அப்படியே மேலே செட் ஆகி மேலே வந்துடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் வந்து உள்ளே பூதுவாங்க, அது ஒரு நெகட்டிவ் தாட்டோடு வெளியே வரத்துக்கு பார்ப்பாங்க, மறுபடியும் அதோட செட்டில் ஆகி செட்டில் ஆயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வண்டி வாகனம் எடுத்தால் கூட அந்த வேரியேஷன் எங்களுக்கு இருக்கும். ஒரு சின்ன தடை ஏற்பட்டு அந்த தடையின் மூலமாக மனசு ஒரு வருத்தப்பட்டு மறுபடியும் அந்த வாழ்க்கையை வந்து தொடர்ந்து அதில் வந்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய ராசி இந்த தனுசு ராசி. உங்களுக்கு நான் சொல்றது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு வாழ்க்கையாக இருந்தாலும் திருமண வாழ்க்கை உள்ள போய்ங்க, மாமனார் மாமியார் ரொம்ப ரொம்ப டென்ஷன் பண்ணுறாங்க, அது இதுன்ட்டு அப்படியே உள்ள போய்ங்க, இருந்தாலும் அப்படியே சரி பண்ணிட்டு அப்படியே மேலே வந்துடுவீங்க, அவங்களோட அவங்க ரொம்ப ஜெல்லாயிருவீங்க. ஸோ இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சிக்காகவே வாழக்கூடியவர்கள் தனுசு ராசி. இருந்தாலும் அந்த மகிழ்ச்சி எதை நோக்கி இருக்கணும், எங்களோட குடும்பத்தை நோக்கி இருக்கணும், அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னு சுயநலத்தையும் பொதுநலமாக, பொதுநலத்தையும் சுயநலமாக நினைக்கக்கூடியவர்கள் தனுசு ராசி. மற்றவர்களுடைய சந்தோஷம் தான் எங்களுடைய சந்தோஷம் அப்படின்னு வாழக்கூடிய தனுசு ராசி. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க.
இந்த உடல் ரீதியான உபாதைகளும் மருத்துவ செலவுகள் மட்டும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிற ரேஞ்சு தான் இப்போ இருப்பீங்க. கடன் பிரச்சனைகள் ஓரளவுக்கு இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய அளவுக்கு உங்ககிட்ட தெம்பு இருக்குது, வருவாயும் இருக்குது, அதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்னால பாதிக்கப்பட்ட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு ஒவ்வொரு படிக்கட்டாக நீங்கள் நடந்துகிட்டே வந்துட்டீங்க. அதை கலைப்பதற்காக பின்னாடியே உங்களுக்கு பின்தொடர்பவர்கள் அதிகம், நம்பிக்கை துரோகிகள் அதிகம். ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு தருணம் கிடைக்க போகுது. சூரிய கிரகணத்துக்கு பிறகு, இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ குறிப்பிட்ட நண்பர்கள்கிட்ட எப்பவுமே தொடர்புல இருங்க, எதிரிகளை விலக்கிருங்க. சார் இதில் யார் எதிர்னே தெரியல சார், நண்பன் தான் சார் சில நேரத்தில் துரோகியாக இருக்கிறார் அப்படின்னா உங்களுடைய கோபத்தினால் அவர்களை துரோகியாக நினைத்துக் கொள்கிறீர்கள், அவ்வளோதான். இல்லை சார் அப்படிலாம் இல்லை, நிறைய பேர் ஏமாத்திருக்காங்க அப்படின்னா அவங்களை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஸோ அதனால் நினச்சி நீங்கள் வந்து மைண்டை ஸ்கிப் பண்ணி மைண்டை வந்து ரொம்ப குழப்பிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் இது. ஸோ இந்த வரப்பிரசாதத்தை நீங்களாக எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்புறம் பொறுத்து தான் இந்த வரக்கூடிய வாழ்க்கை வந்து அமைய போகுது. ஸோ கண்டிப்பாக இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. மிகப்பெரிய நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கண்டிப்பாக இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, ஸ்க்ரீனில் ஃபேஸ்புக்கில் ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி.